Akilam news நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். காப்போத உயர்தர பரீட்சைக்கு தோற்றும் மாணவர்களுக்கு வெளியான முக்கிய அறிவிப்பு. வாகன இறக்குமதி தொடர்பில் மத்திய வங்கி வெளியிட்ட தகவல். சமூக ஊடக கணக்குகளை பயன்படுத்துவோருக்கு எச்சரிக்கை, குவியும் முறைப்பாடுகள். மட்டக்களப்பில் இருபத்தி ஒரு வயது இளைஞனுக்கு நடந்தது என சடலத்தால் பரபரப்பு. யாழ் கடற்கரை பகுதியில் கரையொதுங்கிய மர்ம பொருள் விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. இலங்கைக்கு கிழக்கே தளம்பல் நிலை, வடக்கு கிழக்கு வானிலையில் திடீர் மாற்றம். இலங்கையில் வீதி விபத்துகளால் பறிபோகும் உயிர்கள், போலீசார் எடுத்த நடவடிக்கை. அதிகரிக்கப் போகும் மின்சார கட்டணம் வெளியாகியுள்ள தகவல். புத்தாண்டில் மனைவியை கொலை செய்த கணவன். தொடர்வன விரிவான செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சையின் மீதமுள்ள பகுதியை ஜனவரி பனிரெண்டாம் தேதி மீண்டும் தொடங்க முடிவு செய்துள்ளதாக கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. அதன்படி பரீட்சை தொடர்பான அனைத்து தொடர்புடைய விவரங்களும் அடங்கிய சுற்றறிக்கை இன்று வெளியிட திட்டமிடப்பட்டுள்ளதாக அமைச்சு கூறுகின்றது. இந்த முடிவின்படி ஜனவரி பனிரெண்டாம் தேதி தொடங்கும் உயர்தர பரீட்சையின் மீதமுள்ள பாட வினாத்தாள்களை ஜனவரி இருபதாம் தேதி வரை நடத்த பரீட்சை திணைக்களம் திட்டமிட்டுள்ளது. இதற்காக நாடு முழுவதும் உள்ள பரீட்சை மையங்கள் மீண்டும் தயார் செய்யப்பட்டுள்ளதாகவும் பரீட்சைகள் வழக்கமான நடைமுறையின்படி நடத்தப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆகவே பரீட்சை மையங்களுக்கு செல்லும் போது தேவையான அனைத்து வழிமுறைகளையும் பின்பற்றுமாறும் அமைச்சகம் மாணவர்களை கேட்டுக்கொள்கின்றது. மேலும் புதிய அட்டவணையின் விவரங்கள் சுற்றறிக்கை மூலம் அதிபர்கள், ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்களுக்கு தெரிவிக்கப்படும் என்றும் கல்வி அமைச்சகம் சுட்டிக்காட்டியுள்ளது. கடந்த நவம்பர் மாதம் நாட்டை தாக்கிய டித்வா சூறாவளி காரணமாக பல பகுதிகளில் மோசமான வானிலை நிலவியதை தொடர்ந்து அந்த நேரத்தில் நடைபெற்று வந்த உயர்தர பரீட்சையை தற்காலிகமாக நிறுத்தி வைக்க பரீட்சைகள் திணைக்களம் முடிவு செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் பதினோரு மாதங்கள் வரையிலான காலகட்டத்தில் வாகன இறக்குமதிக்காக இருநூற்றி எண்பத்தி ஒரு மில்லியன் அமெரிக்க டாலர்களை செலவிட்டுள்ளதாக தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. இலங்கை மத்திய வங்கி வெளியிட்ட சமீபத்திய அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு தனியார் வாகனங்கள் மற்றும் வணிக வாகனங்கள் உட்பட அனைத்து வாகனங்களின் இறக்குமதிக்கான மொத்த செலவு ஆயிரத்து எழுநூற்றி நாற்பத்தி ஆறு மில்லியன் அமெரிக்க டாலர்களாகும். இதேவேளை நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிலவரப்படி சீன மக்கள் வங்கியுடனான அந்நிய செலாவணி பரிமாற்ற வசதி உட்பட மொத்த அதிகாரப்பூர்வ இருப்பு ஆறு பில்லியன் அமெரிக்க டாலர்களாகவும் இருந்துள்ளது.
இதற்கமைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் மாத இறுதியுடன் ஒப்பிடும்போது நவம்பர் மாதம் மத்திய வங்கியின் அதிகாரப்பூர்வ அடைய செலாவணி இருப்பு கணிசமாக குறைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு வாகன இறக்குமதி மீதான கட்டுப்பாடுகள் நீக்கப்பட்டதன் மூலம் கடந்த ஆண்டின் முதல் பதினோரு மாதங்களில் ஆயிரத்து எழுநூற்றி முப்பத்தி ஏழு பயன்படுத்தப்பட்ட மற்றும் பயன்படுத்தப்படாத சொகுசு வாகனங்கள் நாட்டிற்கு இறக்குமதி செய்யப்பட்டுள்ளன. இவ்வாறு இறக்குமதி செய்யப்பட்ட சொகுசு வாகனங்களில் பெராரி, ரோல்ஸ் ராய்ஸ், போர்ஷோ மற்றும் லம்போர்கினி வாகனங்கள் அடங்கும் என்று சுட்டிக்காட்டியுள்ளது. இலங்கையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் சமூக ஊடக தவறான பயன்பாடு மற்றும் இணைய பாதுகாப்பு தொடர்பான முறைப்பாடுகள் வரலாறு காணாத வகையில் அதிகரித்துள்ளதாக இலங்கை கணினி அவசர தயார்நிலை குழு தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மட்டும் இது தொடர்பாக சுமார் பனிரெண்டாயிரத்து அறுநூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இது முந்தைய ஆண்டுகளுடன் ஒப்பிடுகையில் இணைய மோசடிகள், டிஜிட்டல் நிதி மோசடி மற்றும் இணையவழி துன்புறுத்தல்கள் ஆகியவற்றில் ஏற்பட்டுள்ள ஒரு பாரிய உயர்வாகும். இலங்கை கணினி அவசர தயார்நிலை குழுவின் முன்னணி தகவல் பாதுகாப்பு பொறியியலாளர் சாருகா தமிழ்போல இதுகுறித்து தெரிவிக்கையில், பதிவு செய்யப்பட்ட முறைப்பாடுகளில் பெரும்பாலானவை போலி சமூக ஊடக கணக்குகள், கணக்குகள் ஹேக் செய்யப்படுதல், சமூக ஊடகங்கள் வழியாக முன்னெடுக்கப்படும் நிதி மோசடிகள் தொடர்பானவை என்று குறிப்பிட்டுள்ளார். இவை தவிர வெறுக்கத்தக்க பேச்சுக்கள், ஆபாசமான பாலியல் துன்புறுத்தல் தொடர்பான பதிவுகள் மற்றும் தவறான தகவல்களை பரப்புதல் போன்றவை தனிநபர்களுக்கும் பொதுமக்களுக்கும் பெரும் பாதிப்பு ஏற்படுத்தியுள்ளன. குறிப்பாக இணைய பாதுகாப்பு குறித்த போதிய விழிப்புணர்வு இல்லாத இளைஞர்கள், முதியவர்கள் மற்றும் புதிதாக இணையத்தை பயன்படுத்துபவர்களே இத்தகைய குற்றவாளிகளின் இலக்காக மாறியுள்ளனர். பொதுமக்கள் தங்களது தனிப்பட்ட தகவல்களையோ அல்லது வங்கி விவரங்களையோ இணையத்தில் பகிர வேண்டாம் என்றும் சந்தேகத்துக்கிடமான செய்திகள் மற்றும் இணைப்புகளை சரிபார்க்காமல் கிளிக் செய்ய வேண்டாம் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். மேலும் சமூக ஊடக கணக்குகளுக்கு வலுவான கடவுச்சொற்களை பயன்படுத்துவதுடன் இரு காரணி அங்கீகாரம் போன்ற பாதுகாப்பு வசதிகளை செயல்படுத்தி விழிப்புடன் இருக்குமாறு கேட்டுக்கொண்டுள்ளார். மட்டக்களப்பு அரசடியில் உள்ள வர்த்தக நிலையத்துக்கு முன்பாக இளைஞர் ஒருவர் தூக்கில் தொங்கிய நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அக்கரைப்பற்று பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஒரு வயதுடைய முகுந்தன் சந்தோஷ் என்பவரே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். கொழும்பிலிருந்து வருகை தந்து அக்கரைப்பற்றுக்கு செல்லவிருந்த நிலையிலே இவ்வாறு தூக்கில் தொங்கிய நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். நேற்றிரவு பதினோரு மணி வரை தங்களுடன் தொடர்பில் இருந்தவர் இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த சம்பவம் குறித்து மட்டக்களப்பு தலைமையக போலீசாரும் தடயவியல் பிரிவு போலீசாரும் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
யாழ் வடமராட்சி கிழக்கு உடுத்துறை வேம்படி கடற்கரை பகுதியில் இன்று மர்ம பொருள் ஒன்று கரையொதுங்கியுள்ளது. கடலில் நிலவும் கடும் காற்று மற்றும் கொந்தளிப்பால் குறித்த பொருள் கரைக்கு அடித்து வட்ட வரப்பட்டிருக்கலாம் என நம்பப்படுகிறது. மக்கள் யாரும் அருகில் செல்ல வேண்டாம் என்றும் பாதுகாப்பு தரப்பினருக்கு சம்பவம் தொடர்பாக தெரியப்படுத்தப்பட்டுள்ளதாக அப்பகுதி மீனவர்கள் தெரிவிக்கின்றனர். இலங்கைக்கு கிழக்கே வளிமண்டலத்தின் கீழ் அடுக்குகளில் ஒரு தளம்பல் நிலை உருவாகி வருவதால் நாட்டின் வடக்கு, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் நிலவும் மழை நிலைமை எதிர்வரும் நாட்களில் மேலும் அதிகரிக்கக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. கிழக்கு, மத்திய, வடமத்திய ஊவா மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் அவ்வப்போது மழை பெய்யும். மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் மட்டக்களப்பு மற்றும் அம்பாறை மாவட்டங்களிலும் எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டருக்கும் அதிகளவில் பலத்த மழை பெய்யும். ஏனைய பகுதிகளில் பிற்பகல் இரண்டு மணிக்கு பின்னர் ஆங்காங்கே மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். இரவு நேரங்களில் சில இடங்களில் ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழையும் பெய்ய வாய்ப்புள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும் என்பதாலும் மின்னல் தாக்கங்கள் ஏற்படக்கூடும் என்பதாலும் அவற்றினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைப்பதற்கு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இலங்கையில் வீதி விதிமீறல்களை கட்டுப்படுத்துவதற்காக இலங்கை காவல்துறையினரால் அறிமுகப்படுத்தப்பட்ட இ டிராபிக் செயலியில் இந்த ஆண்டு புதிய வசதிகள் சேர்க்கப்பட்டுள்ளன. இந்த மேம்படுத்தப்பட்ட அமைப்பின் ஊடாக பாதசாரிகள், பயணிகள் மற்றும் சாரதிகள் சட்டவிரோத வாகனம் ஓட்டுதல் அல்லது போக்குவரத்து விதிமீறல்களை கண்டால் அது குறித்து உடனடியாக காவல்துறை தலைமையகத்திற்கு தகவல் வழங்க முடியும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுடன் ஒப்பிடுகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் வீதி விபத்துகளினால் ஏற்பட்ட உயிரிழப்புகளின் எண்ணிக்கை முன்னூற்றி இருபத்தி இரண்டால் அதிகரித்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் இரண்டாயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ஏழு பாரதூரமான வீதி விபத்துக்கள் பதிவாகியிருந்ததுடன் அவற்றின் மூலம் இரண்டாயிரத்து முன்னூற்றி எண்பத்தி எட்டு உயிரிழப்புகள் ஏற்பட்டிருந்தன. எனினும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் பாரதூரமான விபத்துகளின் எண்ணிக்கை இரண்டாயிரத்து ஐநூற்றி அறுபத்தி இரண்டாக உயர்ந்ததுடன் இதனால் ஏற்பட்ட உயிரிழப்புகளின் எண்ணிக்கை இரண்டாயிரத்தி எழுநூற்றி பத்தாக அதிகரித்துள்ளது. இந்த ஆண்டுக்கான மின்சார கட்டணங்களை திருத்துவதற்கான முன்மொழிவை இலங்கை மின்சார சபை பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவிடம் சமர்ப்பித்துள்ளது. அதன்போது ஆண்டின் முதல் காலாண்டில் மின்சார கட்டணங்களில் பதினோரு புள்ளி ஐம்பத்தி ஏழு சதவீதம் அதிகரிப்பு தேவை என்று சபை தெரிவித்துள்ளது.
பொது பயன்பாட்டு ஆணைக்குழு வெளியிட்ட ஆவணங்களின்படி இந்த முன்மொழிவு ஜனவரி முதல் மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரையிலான காலகட்டத்திற்கான மின்சார கட்டணங்களை உள்ளடக்கியது. இது வீட்டு, மத, தொழில்துறை, வணிக மற்றும் பிற நுகர்வோர் பிரிவுகளில் எரிசக்தி கட்டணங்கள் மற்றும் நிலையான மாதாந்திர கட்டணங்களில் திருத்தங்களை மேற்கொள்ளும். இந்த நிலையில் குறித்த முன்மொழிவு நடைமுறைப்படுத்தப்படுமாயின் வீட்டு மின்சார நுகர்வோர் அல்லது அனைத்து நுகர்வோர் தொகுதிகளிலும் யூனிட் விகிதங்கள் மற்றும் நிலையான கட்டணங்கள் இரண்டிலும் அதிகரிப்பை காண்பார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. களுத்துறையில் பெண்ணொருவர் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். புத்தாண்டு தினமான நேற்று காலை தெல்பாவத்தை மகாகம பகுதியைச் சேர்ந்த எழுபத்தி ஒன்பது வயதான பெண்ணே கொலை செய்யப்பட்டுள்ளார். கொலை செய்யப்பட்ட பெண்ணுக்கும் அவரது கணவருக்கும் இடையே ஏற்பட்ட வாக்குவாதம் வன்முறையாக மாறியுள்ளது. அடுத்து கணவர் இந்த கொலையை செய்ததாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. பிரேத பரிசோதனைக்கு பிறகு உடல் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். கொலை செய்ததாக கூறப்படும் எண்பத்தி நான்கு வயது கணவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த நிலையில் அகலவத்தை போலீசார் சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் அகிலம் நியூஸின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள akilam news ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.